வணக்கம்.
டெல்லியில உள்ள பாஜக அலுவலகத்தை வந்து முற்றுகையிட்டு போராட்டம் மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் போயிருக்காரு. சோ அவங்கள வந்து போலீஸ் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சூழல் என்ன சார்? அங்க வேற சுத்து வட்டாரத்துல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. சோ அங்க அதை பத்தி என்ன சார் உங்களோட கருத்து?
இல்ல, டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த சுவாதி மாலிவால் சம்பவத்துல ரொம்ப நல்லா சிக்கிட்டார். ஏன்னா சம்பவம் நடந்தது அவர் வீட்டில் நடந்தது, மே பதிமூணு நடந்தது. நடந்த பிறகு ரெண்டு நாள் கழிச்சு ஆம் ஆத்மி பார்ட்டி தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுறதுன்னா, இந்த சம்பவம் மிக கடுமையான சம்பவம், சுவாதி மாலிவால் பிரத இது முதல்வர் வீட்டிலே தாக்கப்பட்டது, இது ரொம்ப இதை நாங்கள் ரொம்ப சீரியஸாக எடுத்திருக்கோம், இதை ரொம்ப கண்டெம் பண்றோம், இதை கேஜ்ரிவால் மேல நடவடிக்கை எடுப்பாரு, அவரோட பிஏ, அதாவது பர்சனல் அசிஸ்டன்ட், பொலிட்டிக்கல் அசிஸ்டன்ட் சொல்றாங்க. ஏன்னா அவர் பதவியிலேருந்து நீக்கிட்டாங்க. ஏன்னா அவர் மேல இடி குற்றச்சாட்டெல்லாம் வந்த பிறகு டெல்லியோட துணை கவர்னர் அவங்கள நீக்கிட்டாங்க, லெப்டினன்ட் கவர்னர் பதவியில நீக்கிட்டாங்க. இவருக்கு பொலிட்டிக்கல் அசிஸ்டண்டா அந்த வீட்டில் செயல்பட்டு இருந்தார். இப்ப இன்ட்ரீம் ஜெயிலில், இன்ட்ரீம் பெயிலில் வெளில வந்திருக்கார். இந்த சாராய ஊழல் சம்பந்தமான கேஸ்லேருந்து அவருக்கு உச்சி நீதிமன்றம் அவருக்கு பெயில் கொடுத்தது. முதல் முறையாக ஒரு அரசியல்வாதிக்கு பிரச்சாரத்துக்காக பெயில் கொடுத்தது. அதுக்கு பிறகு அவர் வந்திருக்காரு. வீட்டில் சுவாதி மாலிவால் அவங்கள சந்திக்க போறாங்க. இவங்க வந்து மேலவையோட ஒரு உறுப்பினர், இப்பதான் ஜான்வரியில உறுப்பினர் ஆனார். இதுக்கு முன்னாடி டெல்லி விமன் கமிஷன், அதுல அவர் சேர் சேர்பர்சனா இருந்த சுவாதி மாலிவால் ரொம்ப நெருங்கியவர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு. அவர் என்ஜிஓ காலத்திலேருந்து அவர் கூட வேலை செஞ்சிருக்காங்க சுவாதி மாலிவால். அவங்க மேல இந்த தாக்குதல் செஞ்சது யாருன்னா பிப்லப் குமார், அவங்களோட பிஏ. அந்த தாக்குதல் வந்து ஆன பிறகு அங்கேருந்தே அவங்க போலீஸ் கண்ட்ரோலுக்கு ஃபோன் பண்ணி என்னை தாக்குறாங்க. அதாவது நூத்தி பன்னெண்டு டயல் பண்ணீங்கன்னா போலீஸ் கண்ட்ரோல் ரூம் போகும் டெல்லியில. அந்த இதுல அவங்க உடனடியாக போலீஸ் வருது. அப்போ உடனே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குற நிலைமையில இல்லைங்கிறாங்க. ஒரு நாள் அதுக்கு அடுத்த இது நடந்தது போன திங்கக்கிழமை, அதாவது மே பதிமூணாம் தேதி. பதினாலாம் தேதி ஒன்றும் நடக்கல. பதினஞ்சாம் தேதி இவர் சொல்றாரு, சஞ்சய் சிங் அனுப்பிச்சு சொல்ல வைக்கிறாரு கேஜ்ரிவால், இது ரொம்ப சீரியஸ் சம்பவம், இது மேல நடவடிக்கை எடுப்போம், இதை ரொம்ப கண்டிக்கிறோம், கட்டாயம் அந்த பிப்லப் குமார் மேல நடவடிக்கை எடுக்க போறோம் சொல்றாரு. ஆனா பதினாறாம் தேதி என்ன பாக்குறோம்னா, பிப்லப் குமார் அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஊரெல்லாம் போறாரு, பஞ்சாப்க்கு போறாரு, லக்னோல பிரஸ் கான்பரன்ஸ்ல உட்கார்றாரு அகிலேஷ் யாதவோட, அங்கே நிற்கிறாரு பிப்லப் குமார். அதை பார்த்துட்டு சுவாதி மாலிவால் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கூறப்பட்டது என்னன்னா, தன்னை தாக்கினவர் மேல மீது நடவடிக்கை எடுக்கும்னு. அதுக்கு பிறகு பாருங்க, அவர் போறதை பார்த்த உடனே இவங்களுக்கு சுவாதி மாலிவாலுக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, அப்படி தாக்கியிருக்காங்க. அதனால போலீஸுக்கு ஃபோன் பண்ணி நான் ஸ்டேட்மெண்ட் தர தயார், என்ன ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் வாங்கிக்கங்கிறாங்க. தில்லி உயர் அதிகாரிகள் அவர் வீட்டில் போய் ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு அவரை மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஸ்டேட்மெண்ட் கூட சொல்றாங்க. ஏன்னா அதுதான் ப்ரொசீஜர். அது ஆன உடனே என்ன பாக்குறீங்கன்னா, அவங்களுக்கு ஆல் இண்டியா இன்ஸ்டிடியூட் மெடிக்கல் சயின்சஸ்ல போய் மெடிக்கோ லீகல் எக்ஸாமினேஷன் ஒன்று இருக்குது. டாக்டரும் போலீஸ் அவங்க சேர்ந்து எக்ஸாமின் பண்ணுவாங்க எங்கெங்கெல்லாம் அடிபட்டிருக்குன்னு. அதை பண்ணின உடனே கேஜ்ரிவால் என்ன பண்றாரு, தன்னோட ஒரு விமன் மினிஸ்டர் இருக்காங்க அதிஷி மர்லேனான்னு, அவங்கள விட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க சுவாத்தியை. எந்த சம்பவத்தை கண்டிச்சிருக்கோம்னு சொல்றாங்களோ, எந்த சம்பவத்து மேல நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லுவாங்களோ, அந்த சம்பவம் அதுல கம்ப்ளீட்டா கதையை மாத்திட்டு அதிஷி ஒரு BJP ஏஜென்ட்டு, ஏன்னா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அதிஷி வேட்டு இதை இவங்க சாரி நம்ம சுவாதி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னு அவங்க மேல கோவம். ஆனா சுவாதி நினைச்சாங்க நடவடிக்கை எடுக்க. ஏன்னா இதற்கு இடையே சஞ்சய் சிங் போய் சந்திக்கிறாரு சுவாத்தியை. சஞ்சய் சிங் ஒரு மேலவை உறுப்பினர், அவர் கேஜ்ரிவாலுக்கு நெருங்கிய தலைவர். அவர் சுவாத்திட்ட சொல்லி போறாரு, நீங்க போகணும் போலீஸ்ட போகாதீங்க, அவர் மேல நடவடிக்கை எடுக்க போகணும், உங்களுக்கு வீட்டுல கெஜ்ரிவால் வீட்டுல நடந்த சம்பவம் ரொம்ப ரொம்ப கண்டனத்தக்கது, உங்க வீட்டுல நடந்துடக்கூடாது அப்படி சொன்ன பிறகு அடுத்த நாள் மாறிடுறது கதை. அதே சஞ்சய் சிங் கெஜ்ரிவால் பக்கத்துல உட்காருதுன்னு லக்னோல சொல்றாரு, இது BJP மணிப்பூர்ல என்ன செஞ்சாங்க, அங்க என்ன செஞ்சாங்க. அதாவது சுவாதி மாலிவால் பின்னாடி BJP இருக்கிறதாக ஒரு பெரிய குற்றச்சாட்டு. எப்ப சுவாதி மாலிவால் அமெரிக்கா போயிருந்தாங்க பிப்ரவரி மாசம், திரும்பின பிறகு கெஜ்ரிவால் சிறையிலேருந்து வந்த பிறகு அவங்க போறாங்க. பல முறை அப்பாயின்மெண்ட் இல்லாம போய் பார்த்துருக்காங்க. ஏன்னா சுவாதி மாலிவாலும் கெஜ்ரிவாலும் அவ்வளோ கிட்டக்க, ஒன்றும் அப்பாயின்மெண்ட் தேவையில்லை, பல முறை அப்பாயின்மெண்ட் இல்லாம போயிருக்காங்க. இது அந்த டெல்லி கமிஷன்ல இருக்கிற மெம்பர் இருக்காங்க வந்தனா சிங்னு, அவங்களே சொல்றாங்க இல்ல பல முறை போயிருக்காங்களே, இதுல ஒன்றும் இது இல்லையே. ஆனா வீட்டுல போன போது உட்காந்துட்டு இருக்கும் போது என்ன நடந்தது தெரியல. அதுதான் பெரிய மர்மம் அபிநயா, பெரிய மர்மம். உள்ள என்ன நடந்தது, எதை வச்சுன்னு நடந்தது. அதுக்கு பிறகு போலீஸ்ல போன பிறகுல நேத்திலேருந்து என்ன பண்ணாங்க, பிந்தா நேத்திலேருந்து என்ன பாக்குறோம்னா ஆம் ஆத்மி பார்ட்டி தரப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா வீடியோ ரிலீஸ் பண்றாங்க. அவங்க நல்லா தானே இருந்தாங்க, வெளியில போகும்போது நல்லா தானே போனாங்க, ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் நடக்க முடிஞ்சுது, அவங்க துணிமணியெல்லாம் சரியா தானே இருந்தது, யாரும் ஒன்றும் பண்ணலையே அவங்கள. அதாவது இவங்க அப்படி ஏதாவது ஆயிருந்ததுன்னா அவங்க துணி கிழிஞ்சிருக்கணும், அது இருக்கணும், அது சொல்வதே தப்பு அந்த மாதிரி சொல்வது. ஆனா அத்திஷி மாறலைன்னா இன்னொரு ஒரு ஒரு பெண் தலைவரை வச்சு இந்த மாதிரி அவங்கள தாக்கினது அது இன்னும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா மக்கள் மத்தியில பாருங்க ஒரே பரபரப்பு, என்ன இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன மாதிரி தலைவர், தான் வீட்டிலே சம்பவம் நடக்கிறது. ஸோ அதை டைவர்ட் பண்றதுக்கு இவர் என்ன பண்றாரு, நேத்திக்கு சொல்றாரு என் பின்னாடி BJP இருக்குது, ஒரு ஒரு தலைவராக ஜெயிலில் இது சிறையில் அடைக்க முயற்சி நடக்கிறது, அதனால இன்னைக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமை நாங்க எல்லாருமே போய் BJP அலுவலகத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணி எல்லாருமே கைதியாரோம். அவர் என்ன செய்யறாரு, டிராமா செய்யறாரு. முன்ன செய்த ஒரு டிராமா, இது இன்னொரு டிராமா. சம்பவத்தை பத்தி பேசுறதை விட்டுட்டு, சம்பவம் மேல நடவடிக்கை எடுக்க விட்டுட்டு, இதற்கிடையே டெல்லி போலீஸ் என்ன பார்த்தாங்க, அவரை நேத்திக்கு அவர் அரெஸ்ட் பண்ணாங்க, பிப்லப் குமாரை அரெஸ்ட் செய்து அவரோட போனை கேட்டாங்க. அவர் போன் என்னன்னா ஃபார்மேட் பண்ணிட்டார். அப்புறம் அதுல இருந்த ரெக்கார்டெல்லாம் இங்க பாம்பேல விட்டுட்டு வந்திருக்காரு. ஏன்னா சமீபத்துல மும்பை போயிட்டு வந்தார் கெஜ்ரிவால் அந்த ரேலி அட்ரஸ் பண்றதுக்கு, இந்தியா அலையன்ஸ் ரேலி. பிப்லவ் குமாரை ஏன் இப்படி ப்ரொடெக்ட் பண்றாரு கெஜ்ரிவால்? உங்க உங்க கட்சியில இருக்கிற ஒரு பெருந்தலைவர் சுவாதி மாலிவால் ஒரு பெரிய சீனியர் லீடர், அவங்க மேல இந்த மாதிரி தாக்குதல நடவடிக்கை எடுக்காம மக்கள் கேள்வி கேட்கறதுனால இது எல்லாமே மோடி செஞ்சார், மோடி பக்கம் திருப்புறாரு. ஆனா அது என்ன இருக்கு பாருங்க, காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இதை வச்சுன்னு, ஏன்னா காங்கிரஸோட டெல்லியில ஏழு தொகுதியில இது இருக்குது, ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது, ஒரு போல், அதாவது சீட் அக்ரிமெண்ட். அவங்க நாலு தொகுதியிலையும் இவங்க மூணு தொகுதியிலையும். ஆனா இந்த சம்பவம் பாருங்க, காங்கிரஸ்குள்ளே அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதனால சந்தீப் தீக்ஷித், காங்கிரஸ் தலைவர், முன்னாள் ஷீலா தீக்ஷித்தின் மகன், அவர் இன்னைக்கு எல்லாருக்கும் பைட்டு கொடுக்குறாரு. இந்த சம்பவம் சீரியஸ் சம்பவம். ஏன்னா காங்கிரஸ் தலைவர்களுக்கு என்ன பயம்னா டெல்லியில இது நம்மளை பாதிச்சிருமோ, நம்ம மூணு தொகுதியில நம்ம கேண்டிடேட்டுக்கு என்ன ஆகுமோன்னு ஒரு இது. ஆனா இதை கண்டுக்காம இருக்கார் ராகுல் காந்தி. பிரியங்கா காந்தியாவது ரெண்டு லைன் சொல்றாங்க, அந்த மாதிரி சம்பவம் நடந்திருந்தால் இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது, இது மாதிரி யார் எந்த கட்சியில் நடந்தாலும் அந்த கட்சி நடவடிக்கை எடுக்கணும் அப்படி பிரியங்கா சொல்றாங்க. ராகுல் இதை கண்டுக்கவே இல்லை. ராகுல் பட்டால கேஜ்ரிவாலுக்கு பேசிட்டு போறாரு. ஆனா நேத்தி கேஜ்ரிவால் ராகுல் காந்தியோட ரேலியில கலந்துக்கல டெல்லியில. முதல் ரேலி ராகுல் காந்தியோடது டெல்லியில. டெல்லியில பாராளுமன்ற தேர்தல் இருபத்தஞ்சாம் தேதி இருக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா டிராமா செய்யறாரு. ஆனா கேஜ்ரிவாலுக்கு ஒரு பெரிய கிரைசிஸ், கட்சிக்குள்ள ஒரே புகஞ்சிட்டு இருக்குது. ஒன்னாம் தேதி திருப்பி சிறைக்கு திரும்பணும். திரும்பின பிறகு ஆம் ஆத்மி பார்ட்டிக்குள்ள ஒரு பெரிய பெரிய எக்ஸ்ப்ளோஷன் இருக்க போகுது. ஏன்னா இவர் பண்ற விதத்தை பார்த்தீங்கன்னா அப்படி என்ன பிப்லவ் குமார் மேல அவரை இவர் ப்ரொடெக்ட் பண்றார், அதுக்கு காரணம் இருக்குது. என்னன்னா இந்த சாரா எக்ஸைஸ் பாலிசியில இடியில இப்ப பிடிச்சவங்களை உள்ள வச்சாங்க, அந்த கேஸ்ல பிப்ளவையே என்கொயரி பண்ணியிருக்காங்க. பிப்ளவ் அதாவது இடி சொல்வது என்னன்னா, பல கேஜ்ரிவால் இந்த சாரா கம்பெனிகளோட பண்ண ஒப்பந்தங்க இருக்கு பாருங்க, எவ்வளவு கமிஷன் எங்களுக்கு கொடுப்பீங்க, அந்த அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் பிப்ளவ் குமார் நடத்தினாரு. அது மூலமா தான் கட்சிக்கும் கட்சி தலைவர்களுக்கும் பணம் கொடுக்கப்பட்டது. அந்த அந்த கேஸ்ல தான் நம்ம கேசிஆர், முன்னாள் தெலங்கானா முதல்வர் கே சந்திரசேகர் ராவோட மகள் கவிதா உள்ள வச்சிருக்காங்க, அவங்களுக்கு பெயில் கிடைக்கல. அதே இதுலதான் மணிஷ் சிசோடியா இருக்காங்க. இதுல அபிநய அபிநயா இதுல இன்னைக்கு என்ன ஒரு டெவலப்மெண்ட்னா, இன்னைக்கு சுவாதி மாலிவால் என்ன சொல்றாங்கன்னா, இது என்ன அநியாயம் நடக்குது, அது சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் இது பண்ணிட்டாங்க, கம்ப்ளீட்டா அழிச்சிட்டாங்க. அண்ட் கொஞ்சம் கொஞ்சமா விடுறாங்க, எது அவங்களுக்கு சாதகமோ. ஆனா ரெக்கார்டு அங்க உள்ள இல்லை, அந்த டிராயிங் ரூம்ல கேமரா கிடையாது, ஏன்னா அவர் வீட்டுக்குள்ள இருக்கிற டிராயிங் ரூம். அதனால டெல்லி போலீஸ் நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்து அவங்க வீட்டுக்குள்ள போய் அந்த டிவிஆர் இருக்கு பாருங்க, டிஜிட்டல் வீடியோ ரெக்கார்டிங் சிசிடிவி, அதை எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவர் போன்ல, ஏன்னா அவர் போ அவரும் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்காரு. சுவாதி மாலிவால் ஜனவரி மாதம் அவரை நீங்க மேல் சபைக்கு மேல் அவைக்கு அனுப்புறீங்க, ராஜ்யசபா. அதுக்கு பிறகு எப்படி ரெண்டு மாசத்துல அவர் BJP ஏஜென்ட் ஆவாங்க? சுவாதி எப்படி டக்குன்னு மாறிடுவாங்க? அதுக்கு என்ன காரணம்? அதுல பல கேள்விகள் வர நேரத்துல கேஜ்ரிவால் பதில் கொடுக்க முடியாம தவிக்கிறார். அவர் வந்து என்னன்னா, இப்ப சுவாதி அவருக்கு ரொம்ப கிட்டக்க இருக்கிறவர்னு பேரு. சுவாதியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் அவங்க என்ஜிஓ ஆரம்பிச்சதுல, அதாவது இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் மூவ்மெண்ட்டுக்கு முன்னாடியில இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ஒன்னா இருந்திருக்காங்க, ரொம்ப நெருங்கியவங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, அரசியல் எப்படி மாத்துறது பாருங்க.
எவ்வளவு பழைய ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் இன்னைக்கு எந்த மாதிரி கொண்டு வச்சிருக்கு. அவர் பிப்ளவ் விட மாட்டேங்கிறார், பிப்ளவுக்கா போராட்டம் செய்ய தயாரா இருக்காரு. ஆனா சுவாதி மாலிவால அவர் வீட்டிலே நடந்திருக்கு. என்ன பாருங்க, சம்பவம் நடந்தது அவர் வீட்டுல. அந்த நடந்த போது சம்பவம் போது அவர் வீட்டுல இருந்தாரு. அவங்க மனைவி குழந்தைகள்லாம் வீட்டுல இருந்தாங்க. சிஎம் வீட்டுல நடக்கிறது சம்பவம். சம்பவத்துல அக்யூஸ்டா இருக்கிறவர் அவரோட பிஏ பிப்ளவ் குமார். இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில அவர் டைவர்ட் பண்ணி இதை இதை இது பண்ணி அவர் என்ன நினைக்கிறாரு, எப்படியாவது தேர்தல் ஒரு வேற மாதிரி ரிசல்ட் வந்துருச்சுன்னா நாலாம் தேதி ரிசல்ட்ல ஒருவேளை BJP வரலன்னா சரி நம்ம சமாளிச்சுடலாம், முதல் கண்டிஷனை இந்த கேஸ் எல்லாம் விட்ரா பண்ணு, அந்த மாதிரி எல்லாம் அவர் யோசிக்கிறார், கற்பனை பண்றாரு, நமக்கு இதெல்லாம் ரிலீஃப் கிடைக்குமான்னு. ஆனா போக போக பாத்தீங்கன்னா நல்லா மாட்டிட்டார். இப்ப பாருங்க, சிஎம் வீட்டில் இருக்கிற சிசிடிவி ரெக்கார்டு கேமராவே அழிச்சிட்டீங்கன்னா அப்ப ஏன் அழிச்சிங்க? இப்ப இவங்க சொல்வது என்னன்னா, கேஜ்ரிவால் தரப்புல இருந்து ஒண்ணுமே நடக்கல, இது சுவாதி மாலிவாலே ஒரு பெரிய இது கிளப்பியிருக்காங்க எங்க பேரை கெடுக்கிறதுக்கு தேர்தலுக்கு முன்னாடி. ஆனா சம்பவம் நடந்த பிறகு இவங்க திருப்பி திருப்பி சுவாதிட்ட என்ன சொன்னது, சஞ்சய் சிங் அனுப்பிச்சு என்ன சொன்னது, நீங்க பெசாமரு பெசாமரு, இது இது டெல்லி தேர்தல் முடிச்சிட்டோம், மே இருபத்தஞ்சு டெல்லி தேர்தல் முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கிறோம். ஆனா நடந்தது என்னன்னா, சுவாதி மலிவால் ஷாக். டிவி போட்டு பாக்குறாரு, வீடு பாக்குறாங்க, வீட்டுல என்ன பாக்குறாங்க, அழகா அவரை கூட்டிட்டு சுத்துறாரு, ஊரெல்லாம் சுத்துறாரு, பாம்பே போறாரு, பஞ்சாப் போறாரு. அதுலயும் ஒரு மெசேஜ் கொடுக்கணும் தான் பண்றாரு. என்ன சுவாதிக்கு, நீ என்ன வேணா பண்ணு, நான் இந்த ஆளை விட்டு கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு நெருங்கிய உங்களோட வேலை செஞ்ச ஒரு ஒரு பெண் தலைவருக்கு இந்த கதினா சாதாரண பெண்களுக்கு என்ன சொல்வது? டெல்லியில ஊருக்கெல்லாம் உபதேசம் என்னெல்லாமோ சொல்லுது, இதை செஞ்சிருவோம் அதை செஞ்சிருவோம் இதை பண்ணிட்டோம். டெல்லியில இருக்கிற தாய்மார்களும் எல்லாரும் எனக்காக வருத்தப்படுறாங்க ஜெயிலில் என்ன அடைச்சி வச்சதுக்கு. ஆனா என்ன ஆச்சு பாருங்க, ஒரு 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 டிராமா செய்யற ஆளா ஆயிட்டார் அவர், வெறும் தியேட்டரிக்ஸ். ஆனா அந்த அரசியல் ஒரு ஒரு முற்றுப்புள்ளி பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு. என்ன காரணம் என்னன்னா, இதை பெருசாயிடுத்து மேட்டர், மக்கள் ஷாக் ஆயிட்டாங்க. சுவாதி மாலிவால் மாதிரி ஒரு ஆம் ஆத்மி பார்ட்டி ஒரு பெண் தலைவர் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும்னா அப்ப சம்பவம் எவ்வளவு மோசமா நடந்திருக்கும். ஆனா அத்திஷியை வச்சு கேள்வி கேட்கிற, உன் தலையில ஒண்ணும் காயம் இல்லையே. ஆனா எய்ம்ஸோட மெடிக்கல் லீகல் ரிப்போர்ட்ல என்ன சொல்லுதுன்னா, இங்க கன்னத்துல ஒரு இடத்துல நல்லா அடிபட்டிருக்கு, காலில் அடிபட்டிருக்கு. அதுல என்ன ரொம்ப வருத்தமான விஷயம், நீங்க சுவாதி மாலிவாலோட எஃப்ஐஆர்லாம் படிச்சீங்கன்னா, என்னை கீழே தள்ளினாங்க, வயத்துல குத்தினாங்க, காலால் எட்டி உதைச்சாங்க, நான் சொன்னேன் என்னோட பீரியடு பீரியடு எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, என்ன இப்படி பண்ணாதீங்க, இதெல்லாமே இருக்கு அந்த எஃப்ஐஆர்ல. இத இதெல்லாம் எஃப்ஐஆர் விவரங்கள்லாம் வெளில வந்த பிறகுதான் ரொம்ப இதாயிடுச்சு. இது எல்லாமே கதை, எதுவுமே நடக்கல. இது சுவா எதுக்கு செய்யணும் சுவாதி? அப்ப ரெண்டு மூணு கேள்வி வருது அவன். என்னென்ன கேள்வி? ஒண்ணு, சுவாதி மாலிவால் மேல என்ன ப்ரெஷரா, நீ ஒரு ராஜ்யசபா சீட்டை விட்டு கொடு. இப்பதான் ஜான்வரியில வச்சாங்க. ஆனா இப்ப என்னன்னா, கேஜ்ரிவாலுக்கு வந்து நம்ம பெரிய வழக்கறிஞர் நம்ம அபிஷேக் மனு சிங்வி அவர் தானே இவருக்கா வாதாடி ஒரு இன்டர்வியூ பெயில் வாங்கி கொடுத்தாரு? அவருக்கு ராஜ்யசபானா ரொம்ப ஆசை நம்ம அபிஷேக் மனு சிங்விக். ஏன்னா பாருங்க, இமாச்சல்ல நின்னாரு, காங்கிரஸ் தலைவர் அவர். இமாச்சல் நின்னாரு, ஜெயிக்க முடியல, தோத்துட்டார். அதுல டை வந்தது, லாட்டரி போட்டாங்க. லாட்டரியில அந்த BJP தரப்புல நடந்த மகாஜனுக்கு கிடைச்சிருச்சு, இவர் கிடைக்கல. ஸோ ஒருவேளை அரவிந்த் கெஜ்ரிவால் சுவாதி மாலிவால் மேல சரி நீ நீ ராஜினாமா பண்ண நான் இவருக்கு கூட அந்த மாதிரி சொல்லி வீட்டில் நடந்ததா? அதை விட பெரிய விஷயம் என்னன்னா பாருங்க, மிஸ்ஸஸ் கெஜ்ரிவால் சுனிதா கெஜ்ரிவாலுக்கு இந்த சுவாதி மாலிவாலை பிடிக்காது. அவரை மேலவைக்கு அனுப்பிச்ச போது அவங்களுக்கு பிடிக்கல. டெல்லி விமன் கமிஷன் ஆஃப் விமன்ல அவங்களுக்கு சேர்பர்சன் பண்ணதும் பிடிக்கல. ஏன்னா அவங்க கேஜ்ரிவாலோட நெருங்கி இருக்கான்னு அவங்களுக்கு ஒரு கசப்பு. கட்சியில பல பேருக்கு இருக்கு கசப்பு. எல்லா கட்சியிலையும் பார்ப்பீங்க, ஒரு தலைவர் கிட்டக்க போயிட்டா இன்னொரு தலைவர் காய்வாங்க. இது தெரு எல்லா கட்சியிலும் நடக்குது. ஆனா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த பிறகு கெஜ்ரிவால் பதில் கொடுக்காத நிலையில ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ரொம்ப டேமேஜ் ஆயிட்டு இருக்கு. அது திருப்பி திருப்பி மோடி போட்ட சதி, மோடி போட்ட மோடி எதுக்கு இவர் மேல சதி போடணும்? அது உங்க உங்களுக்கு நெருங்கிய இருபது வருஷமா தெரிஞ்ச தலைவரை வச்சு பண்ணணுமா?